கட் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஓகே, கிளாப்.
வாழ்த்துக்கம்மா.
ஆகுதுமா.
இன்னைக்கு நம்ம சென்னையில இருக்கிற கண்ணகி நகர் பகுதிக்கு தாங்க வந்திருக்கோம். பொதுவா புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை தமிழ்நாடு முழுவதுமா உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே சென்று அங்க நாங்க தொழில் செய்யணும், எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நாங்க தொழில் பண்ணணும், முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே அவங்களுக்கு தேவையான நம்ம தொழில் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு சென்னையில இருக்கிற கண்ணகி நகர் பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து எல்லம்மாள், இவங்களுக்காக ஒரு நடமாடும் உணவு வண்டி கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் இவங்களுடைய கணவரும் மாற்றுத்திறனாளி. இவங்க தொழில் செஞ்சு சம்பாரிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்காக ஒரு நடமாடுற உணவு வண்டி வழங்குறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு புரசை உதவும் கைகள் அறக்கட்டளையோடு இணைந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இயக்குனர் திரு ராசி அழகப்பன் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அப்புறம் உரத்த சிந்தனை பத்திரிகையாளர் ஐயா உதயம் ராம் அவர்களும் வந்திருக்காங்க. அவர்களோட இணைந்து தொலைபேசி மீரான் ஐயா அவர்களும் வந்திருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து இவங்களுக்கு தேவையான உணவு வண்டியை கொடுக்கறதுக்காக தாங்க நம்ம வந்திருக்கோம். ஆஹ் இ- இது பார்த்தீங்கன்னா நம்ம புரசை உதவும் கைகள் அறக்கட்டளையோடைய ஐயா, இது நம்மளோட எத்தனாவது தொழில் ஐயா?
தொழில் வந்து இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தெட்டாவது யூனிட் இது.
நாம் புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை மூலமா நம்ம வச்சு கொடுத்துருக்கிற எழுபத்தி எட்டாவது யூனிட் இது. ஸோ நமக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து தையல் இயந்திரம் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நிறைய உணவு வண்டிகள் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இது நம்மளுடைய எழுபத்தி ஐ எழுபத்தி எட்டாவது வண்டியாக நம்ம இதை கொடுக்க போகிறோங்க. ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், இவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஐயா.
கண்ணகி நகர். இப்போ இங்கே வந்து கண்ணகி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பேர் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் குடும்பம். இந்த இந்த இங்கே வந்து நம்ம வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆண்டுகளாக பண்ணின்னு இருக்கிறோம். அஞ்சு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல பேர் நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு செயற்கை கால், செயற்கை கை, walk stick, try cycle, wheel chair பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த கண்ணகி நகரில் பார்த்தீங்கன்னா முருகன், அந்த அவர் முருகனும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேருமே நடக்க முடியாது. இவங்க எங்ககிட்ட ரொம்ப ஆண்டுகளாக சொல்லின்னு இருந்தாங்க. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஓரமாக இட்லி மாவு பிளாட்ஃபார்ம் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க இந்த அம்மா. இந்த அம்மாக்காக இந்த விஷயம் நாங்கள் பண்ணுறோம். இந்த அம்மா ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கணும், சுய தொழில் பண்ணணுக்காக இந்த அம்மாவுக்கு நாங்கள் பண்ணி இட்லி கடை போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த இட்லி கடை போட்டு கொடுத்ததுக்கு பல பேர் பல பேர் உதவிகள் எல்லாம் ஒத்துழைச்சாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவசங்கரி மேடம் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த கடை இது பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கிறாங்க.
என் பேர் வந்து எல்லம்மாள். எனக்கு வந்து நான் வந்து மாவு வியாபாரம் தான் பண்ணின்னு இருந்தேன். அப்போ வந்து ஐயா பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் வந்து மாவு வியாபாரம் ரோட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்கம்மா, அதனால் உங்களுக்கு ஒரு கடை ஒன்று நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம், நீங்கள் அதை வச்சு நீங்கள் தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு வந்து இந்த வண்டியை வந்து ஐயா யார் யார்கிட்ட பேசி இந்த வண்டியை எங்களுக்கு வந்து கிடைக்கும்படியாக உதவி செய்தார். அதனால் ஐயாவுக்கும் நன்றி செலுத்துகிறேன். அதே மாதிரி நான் வந்து பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இவ்வளோ இது நான் கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்குது. கடை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி அம்மாவுக்கு நன்றி.